AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த குரோதி வருடத்தின் தமிழ் மாதமான ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதத்தின் பலன்களை பற்றியும் மார்கழி மாதத்தின் சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். மாதங்கள்லேயே சிறந்த மாதமான மார்கழியாய் நான் இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் அவதரித்து கூறியதாலோ என்னவோ இந்த மாதம் அத்தனை போற்றுதலுக்கும் உரித்தான மாதமாக விளங்குது. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் சிறப்பு பெற்ற அபிஷேக ஆராதனைகள் இது எல்லாமே நடைபெறும். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வெகு விமர்சையாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்த மார்கழி மாதத்தோட சிறப்புகளில் அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாடு நாட்களும் இந்த மாதத்துல தான் நமக்கு அமையுது. மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து நீராடிட்டு வாசல்ல கோலமிட்டு ஒரு பூவை நடுவுல வச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒரு தீபத்தை ஏத்திட்டு அவர்களை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் ஜெயம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மார்கழி மாதத்துல. இந்த மார்கழி மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் வந்து தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். மனக்காரகனான சந்திரன் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து கடகத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து மீனத்திலையும், ஞானக்காரகனான கேது கன்னியிலையும், சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. தனகாரகனான குரு ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சூரியன் தனுசு ராசியிலையும், புத்திசாலிதனமிக்க புதன் விருச்சிக ராசியிலையும் சஞ்சரிக்கிறாங்க. செவ்வாய் சுக்கிரனோட பார்வை இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. வக்கர செவ்வாயோட பார்வை, வக்கர செவ்வாய் சனியோட பார்வை இந்த மாதம் முழுவதும் இருக்குது. மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரனும் இவராரு. கும்பத்திலேயே சனி பகவானும் இருக்கிறாரு. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் வராரு. இந்த மார்கழி மாதத்துல கிரக நிலைகளோட அமைப்பு எல்லாமே இப்படிதான் இருக்கு. இந்த மார்கழி மாதத்துல புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க போகுது. புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு நம்ம அனைவருமே தயாராக இருப்போம். இந்த ஆண்டுல நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற கால புருஷ தத்துவத்தின்படி இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம விரிவாகவே பார்ப்போம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மகிழ்ச்சியோடு வாழ்ந்தா பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. அதாவது ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. ஏழுல சனியும் பத்துல குருவும் இருக்கிறதால உங்களுடைய வாழ்க்கையில புதிய திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம்.
வியாபாரத்தில் கணிசமான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய தொழிலை லாபம் வர்ற அளவுக்கு நீங்கள் முன்னேற்றுவீங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் இந்த மாதத்தில் முடிவடையலாம். உத்தியோகத்தில் உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியாக தான் கிடைக்க போகுது. தன லாபாதிபதி புதனை குரு பகவான் பார்க்கறதால கார்த்திகை மாதத்தை காட்டிலும் இந்த மார்கழி மாதம் பொருளாதார ரீதியாக திருப்திகரமாக வந்து உங்களுடைய மனதை மகிழ்விக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வையும் இந்த மாதத்தில் இருக்குது. அதுவும் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்குறாங்க. உங்கள் ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் வெற்றிகள் ஸ்தானாதிபதியான சுக்கிரனை பார்க்கும்போது வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது தேடி வரும். நீங்கள் எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ காரியத்தில் அந்த அளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த அளவு நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கும்பத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் பொழுது செவ்வாயோட பார்வையும் பதியுது. எனவே இந்த மாதம் முழுவதும் மகிழ்ச்சிக்குரிய தகவல் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் வீடு தேடி கிடைக்க போகுது. இந்த மாதம் முழுவதுமே வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த முயற்சி இந்த மாதத்துல தேடி வரும். தொழில் கூட்டாளிகளால பிரச்சனை இருந்துச்சு, அதனால தொழிலை விட்டு நான் வெளியே வந்துட்டேன், என்னால் தொழிலை நடத்துகிற அளவுக்கு மூலதனம் இல்லை, யாராவது பங்குதாரர்கள் இணைஞ்சா நம்ம சிறப்பாக தொழிலை நடத்தலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தொழில் கூட்டாளிகள் அப்படிங்கிறது அமைவாங்க. நிறுத்தி வைக்கப்பட்ட தொழிலை மீண்டும் நடத்தும் முயற்சியில நீங்க ஈடுபடுவீங்க. பஞ்சம அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெற்று ரிஷபராசியில சஞ்சரிக்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு வக்கரம் பெறுவதால பூர்வ புண்ணியத்தின் வலிமை அப்படிங்கிறது குறையும். அதனால இந்த மாதத்துல சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, எந்த காரியமா இருந்தாலும் அதை பல முறைக்கு யோசித்து செய்யணும். அதே மாதிரி ஒரு தடவை போனோம் அப்படின்னா ஒரு காரியம் முடியாது, அது இழுபறி நிலையிலேயே தான் இருக்கும். அரசு வழியில ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா கூட தடைகள் தடங்கல்கள் இது எல்லாமே ஏற்படும். எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களிடத்துல இருந்தாலும் கூட இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டத்துல வாக்குவாதம் இதை எல்லாத்தையுமே தவிர்த்துக்கிட்டு, சரி இன்னைக்கு போனா என்ன, நாளைக்கு போய் இந்த காரியத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கணும். நான் அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், காரியம் மட்டும் முடியல அப்படின்னு அவங்களிடத்துல சண்டை போட்டு பிரச்சனை பண்ணுவதை தவிர்த்துக்குங்க. யோகாதிபதியான செவ்வாய் வந்து நீசமாகி பன்னெண்டுல இருக்கிறாரு. இந்த மாதம் வந்து ராகு கேதுக்களால உங்களுக்கு நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது அப்படிங்கிற அமைப்புல தான் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் எந்த விஷயத்துல இறங்கினாலும் சற்று கவனத்தோடு இருக்கணும். பணம் காசு பெரிய தொகை வரவுகளெல்லாம் ஏற்பட்டு இருக்கிற தடைகள் விலகும். மாதத்தின் பிற்பகுதிக்கு பிறகு சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சிறப்பாக இடம் மாறுறாங்க. அதனால அதிக இழப்பு அப்படிங்கிறது இருக்காது. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அனாவசியமான நஷ்டமும் இருக்காது. வருமான உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். ஆரோக்கியத்துல மட்டும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால அனாவசியமான விரயம், இழப்புகள், போட்டி பொறாமை, எதிரிகளோட எதிர்ப்பு இது எல்லாமே ஏற்படலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அனாவசியமான விரயம் ஏற்படுவதை தவிர்த்துக்கிறதுக்கு சுப செலவுகளை மேற்கொள்ளுறது நல்லது. சிம்மராசிக்காரர்கள் எல்லாருமே வெளியூர் கிளம்பும் போதெல்லாம் பணம், கோப்புகள், தங்க நகைகள் இது எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுட்டு போறது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்துல தொழில், வியாபாரம், நிர்வாகம் விஷயங்கள்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உத்தியோகம், பதவி உயர்வு இது எல்லாமே இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு பிறகு உங்களுக்கு புதிய மாற்றத்தை கொடுக்க போகுது. வாரிசுகளால உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கடகராசியில உள்ள செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று வலிமை இழந்ததோடு இந்த மாதம் முழுவதுமே வக்ரமும் அடைஞ்சிருக்கிறாரு. உங்க ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் அப்படின்னா அது செவ்வாய். அவர் வக்கரம் பெறத்தால எதிர்பாராத பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திக்க போறீங்க. அதிகார பதவியில உள்ளவர்கள்லாம் அதிலிருந்து விலகவும் நேரிடலாம். இது போன்ற காலங்களில் உங்களுடைய குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் மேற்கொள்ளுறது தான் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. குறிப்பாக வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து பத்து பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. தங்கு தடை அப்படிங்கிறது இருக்காது. தனவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். எதிர்மறை சிந்தனைகளை அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக்கிட்டு நேர்மறை சிந்தனைகளை அதிகம் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும். மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல இருக்கும் பொழுது தொழில்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில உறவினர்களோடும் உடன்பிறப்புகளோடும் எதிர்பார்த்திருந்த உதவி அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். வியாபாரத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய போகுது. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அப்படிங்கிறது கைகூடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் போறாரு. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியான புதன் பஞ்சமஸ்தானத்துல வரும்பொழுது உங்களுடைய பொருளாதார நிலையில உயர்வு, உங்களுடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவு இருக்கும். திருமண தடை அப்படிங்கிறது அகலும். பேச்சுவார்த்தையின் மூலம் இருந்துட்டு வந்த வரன் வந்து கைகூடி வரும். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தை மாத்தி அமைக்கலாமா அப்படிங்கிற முயற்சியில இந்த மாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. இடையில நிறுத்தி வைக்கப்பட்ட வேலைகளை எல்லாத்தையும் தொழில மீண்டும் ஆரம்பிக்க போறீங்க. பெண்களுக்கெல்லாம் குடும்பத்துல தொடர்கின்ற சிக்கல்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆடை ஆபரண பொருட்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
மாணவர்கள்லாம் கல்வி ரீதியாக அலட்சியம் அப்படிங்கிறது இருக்க வேண்டாம். நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு கல்வியில் முன்னேறுவீங்க. விவசாயிகள்லாம் உற்பத்தி வகையில் அரசாங்கத்தால் எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்கும். உத்தியோகத்திலலாம் விருப்பப்படுகின்ற இடமாற்றம் கிடைப்பதில் தடை இருந்துட்டு வந்துச்சுல, அந்த தடை எல்லாமே நீங்க போகுது. தொழிலதிபர்கள்லாம் போட்டு வருகிற திட்டங்களும் செயல்பாடுகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். கலைஞர்கள்லாம் அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அரசியல்வாதிகள்லாம் எதிர்பாராத பதவி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால மதிப்பு மரியாதை இதெல்லாமே உயரும். காலையில் எழுந்து நீராடிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குங்க. குரு பகவானை வழிபடுவதன் மூலம் காரிய தடை அப்படிங்கிறது இருக்காது. பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அற்புதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.